தமிழ்நாட்டையே உலுக்குன பவேரியா கும்பல், அரசரோட இராணுவத்தில் சிப்பாயா இருந்தவங்க எப்படி இப்படி ஒரு மெர்சிலஸ் கில்லராக மாறினாங்க? தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்ட, அதுவும் இருபது வருஷம் நீடிச்ச வழக்கோட பின்னணி என்ன? இதை பற்றி தான் இன்றைய CoverStory நிகழ்ச்சியில் நம்ம பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு ரெண்டரை மணிக்கு அதிமுகவோட அன்றைய எம்எல்ஏவான Sudharshan தன்னோட வீட்டிலேயே ரொம்ப கொடூரமான முறையில் கொல்லப்படுறாரு. அவரோட வீட்டிலிருந்து அறுபது சவரன் நகை மற்றும் பணம் வந்து கொள்ளையடிக்கப்படுது. இதை ஸ்டார்டிங்கில் வந்து ஏதோ வந்து ஒரு கொள்ளை கும்பல் வந்து வீட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் தான் வந்து விசாரணை நடத்தப்பட்டுச்சு. ஆனால் நாளடைவில் அது ஒரு சிட்டிங் எம்எல்ஏவுக்கே இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற கேள்விகள் எழ ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதை தொடர்ந்து கவர்மெண்ட்டுக்கு ஏற்பட்ட ப்ரெஷர்னால அன்றைய வடக்கு மண்டல ஐஜியான எஸ்ஆர் ஜாங்கிட் தலைமையில் அஞ்சு தனிப்படைகள் வந்து அமைக்கிறாங்க. இந்த எம்எல்ஏ Sudharshan கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட எல்லா குற்றவாளிகளையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து சபதம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த அஞ்சு டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதே மாதிரி டெம்ப்ளேட்டடாக ஒரு வீட்டுக்குள்ளே போய் அவங்கள அடித்து சித்திரவதை செஞ்சு கொலை செஞ்ச அந்த கில்லர்ஸை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. இதோட நீட்சி எங்கே போய் முடியுது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சேலத்தில் மோகன்குமார் அப்படிங்கிற ஒரு டாக்டர் வந்து கொலை செய்யப்படுறாரு. அதுவும் ரொம்ப கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு அவர்கிட்ட இருந்த அந்த நகை பணங்கள்லாம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு மோட்டிவுமே வந்து ஒரே மாதிரி இருக்குது. நகை பணத்துக்காக கொள்ளையடிக்கிற கும்பல் கொலையும் செய்கிறாங்க. ஸோ இதே மாதிரி டெம்ப்ளேட்டில் இருக்கிற அடுத்தடுத்த கொலைகளை வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ஒரு தெளிவான வந்து ஒரு வரைபடம் தெரியுது. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது இந்த பத்து வருட காலங்களில் சுமார் ஒரு இருபத்தி நாலு கேஸுகள் வந்து இதே மாதிரி ஃபைல் ஆகியிருக்கு. ஸோ இதுக்கு யார் மோட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் ஸ்டார்டிங்கில் என்ன தகவல்கள் கிடைக்குது அப்படின்னா, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வந்து ஆப்வியஸாக வந்து அந்தந்த ஏரியாவிலேருந்து கலெக்ட் பண்ணுறாங்க. கொள்ளை சம்பவம் நடைபெற்ற இடங்கள்லேருந்து ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எடுக்கிறாங்க. இதை வச்சு அவங்க தேட ஆரம்பிக்கும் போது தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது கர்நாடகாவில் ஒரு மூணு கேஸ் வந்து பதிவாயிருக்கு, ஆந்திராவில் வந்து ஒரு நாலு கேஸ் பதிவாயிருக்கு. ஸோ இந்த கைரேகை மற்றும் அவங்க பயன்படுத்தின ஆயுதங்களை வச்சு அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த தேடல் வந்து ஆக்ரா வரைக்கும் நீளுது. ஆக்ராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு சிறைவாசியோட கையெழுத்தோட வந்து இந்த கைரேகை வந்து மேட்ச் ஆகுது. இதை வச்சு அவங்க இந்த சர்ச் ஆப்ரேஷனை வந்து பெருசு பண்ணுறாங்க. வட மாநிலங்களில் எல்லா மாநிலங்களுக்குமே வந்து அந்த அஞ்சு டீம் வந்து பயணப்பட்டிருக்காங்க. ஹரியானாவாக இருக்கட்டும், ராஜஸ்தானாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்னு இப்படி ட்ராவல் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன கன்க்ளூஷனுக்கு வர்றாங்க அப்படின்னா, பவேரியா கும்பல் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றாங்க. இந்த பவேரியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு ஜாதியினுடைய பெயர். ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு ஒரு சிறுபான்மை சமூகம் தான் வந்து பவேரியா. அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா, கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் ராஜபுத்திரர்களுக்கும் முகலாயர்களுக்கும் இடையில ஒரு கடுமையான போர் நடக்குது. இந்த போரில் ராஜபுத்திரர்களின் சார்பில் இவங்க கலந்துக்கிட்டாங்க.
பவேரியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட குதிரைப்படை அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. தானாக வந்து முன்னின்று சண்டை போடக்கூடியதில் வந்து ஒரு கில்லாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ரொம்ப வீரம் நிறைந்த ஒரு ஆட்கள்னு வந்து வரையறுக்கிறாங்க அவங்கள. அந்த போருக்கு அப்புறம் இவங்க வந்து ரஜபுத்திரர்களோட சேராமல் அவங்க தனியாக பிரிஞ்சு வர்றாங்க. கால்நடையாகவே வந்து ஆரவள்ளி மலைத்தொடர்களில் வந்து தஞ்சம் அடைகிறாங்க. ஆரவள்ளி மலைத்தொடருங்கிறது ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு ஒரு அறுநூத்தம்பது கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ள இருக்கிற ஒரு மலைப்பகுதி. நாங்கள் வந்து அவங்களே வந்து செட்டில் ஆகுறாங்க, கிராமங்களாக வந்து செட்டில் ஆக ஆரம்பிக்கிறாங்க. கா காலப்போக்கில் வந்து அவங்களுக்கு விவசாயமோ இதுவோ வந்து கை கொடுக்கல. ஸோ வந்து கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் அவங்களோட பயணம் ஆரம்பிக்குது. லேட்டரான் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு வந்தால் இங்கே வந்து எல்லார் வீட்லேயும் தங்கம் இருக்கும், ஸோ ஈஸியாக வந்து அங்கே போயிட்டு கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இதெல்லாம் வந்து எப்படி தெரிய வருது அப்படின்னா, எஸ்ஆர் ஜாங்கிட் தலைமையிலான அந்த அஞ்சு தனிப்படைகள் வந்து நார்த் இந்தியா போனாங்கல்ல, அங்கேருந்து கிடைச்ச தகவல் அடிப்படையில் வந்து அவங்க வந்து இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை வந்து பணங்களை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லாரிகளை வாங்கி லாரிகளுக்குள்ளே தனியாக வந்து ஒரு சீக்ரெட் சேம்பர் அமைச்சு அதுக்குள்ளார ஆயுதங்கள், கள்ள துப்பாக்கி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு மர்டர் பிளானை போலீஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து காரணமாக இருந்திருக்கு. ஒன்று, கொலை நடந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஷூ, இன்னொன்று துப்பாக்கி குண்டு. இந்த ரெண்டுமே தமிழ்நாட்டை சேர்ந்தது கிடையாது. தமிழ்நாட்டில் யாரும் இப்படி ஒரு கைண்ட் ஆஃப் ஷூ வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒன்று. இன்னொன்று, அந்த துப்பாக்கி குண்டுங்கிறது ரொம்ப பெக்யூலியராக இருக்குது. இதோட மேனுஃபேக்சர்ஸ் வந்து தமிழ்நாடு கிடையாது, இங்கே இருக்க யாரும் இப்படி ஒரு துப்பாக்கி யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ இதை தேடி அவங்க பயணப்படும் போது தான் ஒவ்வொரு டாட்டடாக வந்து லிங்க் ஆகிருக்கு. அப்படி தான் வந்து அவங்க பவேரியாவை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் வந்து ஒரு பதினஞ்சு பேர் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பாதி பேர் வந்து இன்றைக்கி கிடையாது. ஒரு மூணு பேரை வந்து பிரைம் சஸ்பெக்டாக வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த மூணு பேருக்கு தான் இப்போ சமீபத்தில் சென்னை நீதிமன்றம் வந்து குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. அவங்களுக்கான தண்டனை விவரங்கள் வந்து வரப்போகிற நாட்களில் வந்து வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பவேரியா வந்து இன்னும் அப்படி தான் இருக்காங்களா அப்படின்னா, அதுக்கு எஸ்ஆர் ஜாங்கிட் என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்னாடி மாதிரி அந்த சமூகம் கிடையாது. கொள்ளையடிச்சிட்டு வந்த இந்த மக்கள் வந்து ஒரு கட்டத்தில் இதில் இருக்க ஆபத்தை உணர்ந்து தங்களோட பிள்ளைகளை படிக்க வச்சுட்டாங்க. பல பேர் வந்து அந்த சமூகத்திலேருந்து இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்க. பல தனியார் நிறுவனங்கள் வந்து வேலை பார்த்துட்டு வர்றாங்க. ஸோ பவேரியாவோட ஆதிக்கம் வந்து இப்போ கிடையாது. ஸோ ஒன்று ரெண்டு தப்பு இப்போ நடக்குது, அதோட காரணம் வந்து பவேரியான்னு சொல்கிறாங்க, ஆனால் அது எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே பவேரியா அப்படிங்கிற ஒரு சொல்லு வந்து உழுக்குச்சுன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஹெச் வினோத் இயக்கத்தில் தீர்ண அதிகாரம் ஒன்று அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும். அதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ இதோட மைய கருவை எடுத்து தான் அந்த படமும் வெளில வந்துச்சு. அப்போது அது பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஸோ இதில் ஒரிஜினல் தீரன் யார் அப்படின்னா ஐஜியாக இருந்த எஸ்ஆர் ஜாங்கிட் அவர் தான். பின்னாடி அவர் வந்து டிஜிபி அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு வந்து அவங்க வந்தாங்க. அவருடைய அயராத உழைப்பு கிடைத்த பலன் தான் வந்து அந்த பவேரியா கும்பல்கள்லேருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றினது. ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பவேரியாவோட அந்த கும்பல்களோட முதல் டார்கெட் என்னவா இருக்குமா, நெடுஞ்சாலைகளில் தனியாக கட்டமைக்கப்பட்ட வீடுகளில் இருக்கிற வீடுகளை தான் வந்து அவங்க ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ரெப்பல்ஷன் அதிகமாக இருக்காது. இன்னொன்று, ஒவ்வொரு திருட்டு கும்பலுக்கும் ஒரு டைப் ஆஃப் ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலா வந்து பவேரியாவை பொறுத்த வரைக்கும் என்னவா இருக்கான், வீட்டுக்குள்ளே போயிட்டு எந்த விதமான வந்து அவங்க வந்து தடுக்க தன் த தற்காத்துக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணலைன்னா கூட அவங்க அடித்து கொல்றதை வந்து வழக்கமாக வச்சுருந்தாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பவேரியன்ஸ் வந்து யாரையுமே போய் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினதே கிடையாது. அடிச்சிருக்காங்க, வன்முறை நடந்திருக்கு, கொலை நடந்திருக்கு, ஆனால் வந்து இப்படி ஒரு கேஸ் வந்து நாங்கள் பார்த்தது கிடையாது அப்படின்னு வந்து அந்த விசாரணை அறிக்கை வந்து தெரிவிக்குது. ஸோ மறைந்த எம்எல்ஏ Sudharshan அவர்கள் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதான மூணு பவேரியா கொள்ளைக்காரர்களுக்கான தண்டனை விவரங்கள் என்ன அப்படிங்கிறது வரப்போகிற நாட்களில் வெளியாகும். என்ன அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.